வணக்கம். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் மொழி. கடல் கொண்ட பின்னாலும் கரையாத தமிழே, காலத்தின் மாற்றத்தால் கலையாத தமிழே, உலகோடு உறவாகி உயர்வான தமிழே, வளமான தமிழ் தாயே, வணக்கங்கள் உனக்கு. தமிழெங்கள் தாய்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. பல நூறு புலவர்கள் இயற்றிய இலக்கியங்களால் இன்றும் இளமையோடு வாழ்ந்து வரும் செம்மையான மொழி எங்கள் தமிழ் மொழி. கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கானுமே பிறந்ததில்லை என்று பாடுகிறார் பாரதியார். கம்பன் எழுதிய இராமாயணம், வள்ளுவர் இயற்றிய திருக்குறள், இளங்கோவடிகள் பாடிய சிலப்பதிகாரம் உலக இலக்கியங்களே சிறந்து விளங்குகின்றன. முற்காலத்தில் மன்னர்களும் வள்ளல்களும் புலவர்களை ஆதரித்து தமிழை வளர்த்தனர். மூவேந்தர்கள் முச்சங்கம் அமைத்து தமிழ் விவாதங்கள் நடாத்தி அதனை செம்மையடையச் செய்தனர். வெளிநாட்டு பேரறிஞர்கள் தமிழ் மொழியின் சிறப்பினை அறிந்து அதன் பெருமையினை உலகறியச் செய்தனர். தமிழ் மொழி பேசுவதாலேயே நாம் தமிழர்களா? தமிழ் பேசினால் மட்டும் போருமா? நாம் அதை உணரவும் வேண்டும். பெரியவர்களாகிய நீங்கள் சிறியவர்களாகிய எங்களுக்கு உணர்த்தவும் வேண்டும். வாழ்க நிரந்தர வாழ தமிழ் மொழி, வாழிய வாழியவே என்று பாடி உங்கள் அனைவரும்.